கல்கியின் சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று அத்தியாயம் ராஜஹம்சம் நரசிம்மர் வெக்கமுற்றதைக் கண்டு அவருக்கு தைரியம் சொல்பவர் போல் மகேந்திரர் கூறினார் நரசிம்மா ஆயனர் வீட்டுக்குள் போனால் அங்குள்ள சிற்ப சித்திர அதிசயங்களில் எவருமே கண்ணையும் கருத்தையும் பறி கொடுப்பது இயக்கேதான் நானே அப்படித்தான் மெய்மறந்து விடுவது வழக்கம் இன்றைக்கு ஆயனர் வீட்டுக்கு செல்லும் போதே சிறிது சந்தேகத்துடன் நான் சென்றபடியால் கூர்மையாக கவனித்தேன் நரசிம்மர் தம் மனக்குழப்பத்தை சமாளித்துக் கொண்டு கவனித்ததில் என்ன கண்டீர்கள் அப்பா சிற்பங்களையும் சித்திரங்களையும் தவிர ஆயனர் வீட்டில் வேறொன்றையும் நான் காணவில்லையே என்றார் ஆயனரின் நடவடிக்கையில் உனக்கு எந்த விதமான சந்தேகமும் உண்டாகவில்லையா நரசிம்மா என கேட்டார் மகேந்திரர் மாமல்லர் மௌனமாயிருந்தார் அடிக்கடி அவர் கவலையுடன் புத்தர் சிலையின் பக்கம் திரும்பினாரே அதை கவனிக்கவில்லையா என கேட்டார் மாமல்லர் மாமல்லரின் கண்கள் அகன்று விரிந்தன புத்தர் சிலைக்கு அருகில் நாம் சென்றதும் ஆயனர் தயங்கி தடுமாறியதையும் நீ கவனிக்கவில்லையா என கேட்டார் மகேந்திரர் நரசிம்மர் திடுக்கிட்டவராய் அப்பா அந்த பெரிய புத்த விக்கிரகத்துக்கு பின்னால் ஒருவேளை யாராவது மறைந்திருந்தார்களா என்ன என்றார் ஆம் நரசிம்மா இரண்டு பேர் இருந்தார்கள் ார்கள்ிரவுாரத்துக்கு அருகில் ஒரு புத்த பிஷுவையும் ஒரு வாலிபனையும் நாம் பார்க்கவில்லையா அந்த இருவரும் தான் என்றார் மகேந்திரர் என்ன அவர்களா சிற்பியார் வீட்டில் புத்தர் சிலைக்கு பின்னால் ஒளிந்திருந்தார்கள் என கேட்டார் மாமல்லர் ஆம் ஆனால் ஒளிந்து கொள்ளும் கலையை அவர்கள் அவ்வளவு நன்றாக கற்கவில்லை என்றார் மகேந்திரர் தங்களுக்கு மூன்றாவது கண்ணுண்டு என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும் அப்பா ஆயனரின் வீட்டில் தாங்கள் அவ்வளவு நேரம் தங்கியது எனக்கு சிறிது வியப்பை அளித்தது இப்போது காரணம் தெரிகிறது என்று நரசிம்மர் பெருமிதத்துடன் கூறினார் மகேந்திரர் இதற்கு விடையொன்றும் கூறாமல் கால்வாயின் மேற்கு திசையை நோக்கினார் திடீரென்று அப்பா ஆயனர் வீட்டுக்கு நான் மறுபடியும் போய் வர விரும்புகிறேன் என்றார் மாமல்லர் எதற்காக நரசிம்மா என்ன கேட்டார் மகேந்திரர் அந்த வாலிபனை பார்த்து இந்த வேலை அவனிடம் ஒப்புவிக்க வேண்டும் புத்த பிஷுவுடன் அன்றிரவு நாம் பார்த்த வாலிபன்தான் இந்த வேலுக்குரியவன் என்று தாங்கள் சொன்னீர்கள் அல்லவா என்றார் மாமல்லர் அன்று ஊகித்து சொன்னேன் இன்றைக்கு நிச்சயமாயிற்று ஆனால் அந்த வாலிபனுக்கு இந்த வேல் இனிமேல் தேவையில்லை நரசிம்மா அதோ போகிறதே ஆயுத படகு அதிலுள்ள பழைய வேல்களுடன் இதையும் நீ சேர்த்து விடலாம் என்றார் மகேந்திரர் ஏனப்பா என கேட்டார் நரசிம்மர் பரஞ்சோதி ஆயினரிடம் சிற்பக்கலை கற்க போகிறான் அவனுக்கு வேல் வேண்டியதில்லை என்றார் மன்னர் பரஞ்சோதி பரஞ்சோதி திவ்யமான பெயர் அந்த வீர வாலிபனை பற்றி என்னவெல்லாமோ ஆசை கொண்டிருந்தேன் அவனை என் ஆறுயிர் தோழனாக கொள்ள விரும்பினேன் என்றார் நரசிம்மர் அது நிறைவேறாதென்று நான் சொல்லவில்லையே என்றார் மன்னர் எப்படி நிறைவேறும் நம் பகைவர்களின் ஒற்றர்களுடன் நம் தோழமை கொள்வது சாத்தியமா என கேட்டார் நரசிம்மர் அந்த வாலிபனை ஒற்றன் என்று நான் சொல்லவில்லையே என்றார் மகேந்திரர் பின் எதற்காக அவன் ஒளிந்து கொண்டான் என கேட்டார் நரசிம்மர் அந்த வாலிபன் குற்றமற்றவன் அவனைக் கொண்டு அந்த கல்ல பிஷு ஏதோ சூழ்வினை செய்ய பார்க்கிறான் என்று தோன்றுகிறது வாதாபி சாம்ராஜ்யத்தின் மகாசதுரணனான ஒற்றன் அந்த பிஷு நான் ஊகிக்கிறேன் என்றார் மகேந்திரர் அப்பா சில சமயம் தங்களுடைய நிதான போக்கு எனக்கு மிகுந்த வியப்பை அளிக்கிறது என்றார் நரசிம்மர் எதை பற்றி சொல்கிறாய் நரசிம்மா என கேட்டார் மன்னர் அன்றிரவே அந்த புத்த பிஷுவை பற்றி தாங்கள் சந்தேகம் கொண்டீர்கள் உடனே அவனை ஏன் சிறைப்படுத்தவில்லை வெளியிலே விட்டு ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள் என கேட்டார் நரசிம்மர் அன்றிரவு சிறைப்படுத்தி இருந்தால் பல்லவ ராஜ்யத்துக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு பெரிய அபாயம் எனக்கு தெரியாமல் போயிருக்கும் என்றார் மன்னர் பெரிய அபாயமா என்று கூறி நரசிம்மர் ஆவலுடனும் பரபரப்புடனும் மகேந்திரரை நோக்கினார் ஆம் அன்றிரவு நாம் புத்த பிஷுவையும் வாலிபினையும் பார்த்தோம் மறுநாள் காலையில் அவர்களை ராஜவிகாரத்தில் காணவில்லை ஆனால் அவர்கள் எந்த கோட்டை வாசலின் வழியாகவும் வெளியே போனதாக தெரியவில்லை அல்லவா என கேட்டார் மகேந்திரர் ஆமாம் என மறுமொழி கூறினார் நரசிம்மர் அவர்கள் எப்படி மாயமாய் மறைந்திருக்க கூடும் என்று வியப்பாயிருந்ததல்லவா என கேட்டார் மகேந்திரர் ஆமப்பா என பதிலுரைத்தார் நரசிம்மர் கோட்டைக்கு வெளியே போக ஏதோ கல்ல வழி இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன் அந்த கல்ல வழி இங்கே இருக்கிறதென்று சற்று முன்னால் தான் தெரிந்தது என்றார் மன்னர் அதை பற்றி யோசித்ததனால்தான் குதிரையை அவ்வளவு வேகமாய் விட்டுக் கொண்டு வந்தீர்களா என கேட்டார் நரசிம்மர் சக்கரவர்த்தி மௌனமாயிருந்தார் கள்ள வழி விக்கிரகத்துக்கு பின்னால் பார்க்க வேண்டும் நரசிம்மா சக்கரவர்த்தியின் அறிவு கூர்மையை பற்றி நரசிம்மர் அளவற்ற வியப்பு கொண்டவராய் திகைத்து நிற்கையில் அதோ ராஜஹம்சம் என்று மகேந்திரர் கூறியதை கேட்டு மேற்கே நோக்கினார் காஞ்சி நகர் பக்கத்தில் இருந்து மூன்று படகுகள் கால்வாயில் வந்து கொண்டிருந்தன அவற்றில் நடுவில் வந்த படகு வெண்ணிறமுடைய ராஜஹம்சத்தின் உருவமாக அமைக்கப்பட்டிருந்தது அதில் ஒரு பக்கத்தில் அமைந்திருந்த தங்க சிங்காதனம் பல பலவென்று மின்னிற்று அதன் மேல் விசாலமான வெண்கொற்ற குடை விரிந்திருந்தது எல்லாவற்றுக்கும் மேலே பல்லவ சாம்ராஜ்யத்தின் ரிஷப கொடி கம்பீரமாய் பறந்து கொண்டிருந்தது முதலில் வந்த படகும் ராஜஹம்சமும் படகோட்டிகளை தவிர மற்றபடி வெறுமையாய் இருந்தன கடைசியாக வந்த படகில் பலர் அமர்ந்திருந்தார்கள் ஆ மந்திரி மண்டலத்தாரும் வருகிறார்களே தாங்கள் வர இருந்தீர்களா என்றார் நரசிம்மர் ஆம் இன்றைக்கு துறைமுகத்தில் மந்திரி மண்டலம் கூட போகிறது அதற்கு முன்னால் உன்னிடம் நான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் அதோடு உன்னிடம் ஒரு வாக்குறுதி கோரப்போகிறேன் என்றார் சிவகாமி தாமரை கொண்டு ஒரு முகூர்த்த நேரம் கூட ஆகவில்லை அதற்குள் அவருடைய அன்புக்கும் பக்திக்கும் உரியவரான தந்தை வேறு வாக்குறுதி கேட்கிறார் இவ்விதம் மாமல்லர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே படகுகள் மூன்றும் அவர்கள் இருந்த இடத்தை நெருங்கின